இப்பொழுது பிஓசியின் தலைமை காரியாலயத்திலிருந்து முழு கணக்கு விவரமும் கோரப்பட்டு இருக்கிறது. எவ்வளவு காசு வங்கியில் இருக்கிறது, எவ்வளவு காசு எங்கிருந்து வந்திருக்கின்றது போன்ற விவரங்கள் எல்லாம் இப்பொழுது தலைமை பீடத்திலிருந்து கோரப்பட்டு இருக்கிறது. அவையெல்லாம் வந்த பிற்பாடுதான் இவருக்கு என்ன நடைமுறை வரப்போகிறது என்பது தொடர்பாக அறியக்கூடியதாக இருக்கும். பட்டலந்த முகாம் என சொல்லப்படுவது இந்த ரணில் விக்ரமசிங்காவின் தலைமையிலே இயக்கப்பட்ட ஒரு சித்திரவதை முகாமாக இருக்கிறது. பல இளைஞர் யுவதிகள் காணாமல் போனமைக்கும் கொலை செய்யப்பட்டமைக்கும் இந்த பட்டலந்த முகாமே ஒரு காரணமாக இருந்து வந்திருக்கிறது. அதாவது தெற்கிலே இயங்கி வந்த பல்வேறுபட்ட அரசுக்கு எதிரான இளைஞர் யுவதிகள், அதுவும் சிங்கள மொழி பேசுகின்ற சகோதரர்கள் பலர் காணாமல் போனமைக்கு காரணமாக இந்த முகாம் அமைந்திருந்தது. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிகளுக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். சரி உறவுகளே, இன்றைய தினம் என்னென்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அதே நேரத்தில் அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி விட்டீங்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எனது காணொலிகள் உடனடியாக வந்து சேரும். சரி உறவுகளே, இன்றைய காணொலிக்குள் வரலாம். இன்றைய தினம் மிகவும் பிரபல்யமாக பேசப்பட்ட இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று இந்த யாழ்ப்பாணத்திலே கைது செய்யப்பட்ட YouTuber தொடர்பாகவும், மற்றையது இந்த பட்டலத்த முகாம் என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்காவால் நடத்தப்பட்ட அந்த முகாம் தொடர்பான அறிக்கை இன்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவல்களை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். முதலாவதாக இன்றைய அந்த யூடியூபரின் பிரச்சனைக்கு வருவோம். நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்திலே இந்த யூடியூபருக்கு எதிரான வழக்கு நகர்த்தல் பத்திரம் தாக்கப்பட்டு பிணை கேட்டிருந்தார்கள். ஆனால் அந்த பிணை மல்லாகம் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் 19ஆம் தேதி வரை அவர் தொடர்ந்தும் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் தொடர்பாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அவை தொடர்பான விசாரிப்புகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாகவும் அதனாலே அவர் தொடர்ந்தும் தடுப்பு காவலிலே வைக்கப்பட வேண்டும் என்றும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதால் அவர் தொடர்ந்தும் பிணை மறுக்கப்பட்டு இப்பொழுது மீண்டும் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். இவர் தொடர்பாக பல்வேறுபட்ட குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கின்றன. அதாவது பெண்களை, சிறுவர்களை இழிவுபடுத்தி பேசியமை, வருமானத்துக்கு மேலதிகமாக சொத்துக்கள் சேர்த்தமை, சேரிட்டி என்று சொல்லப்படுகின்ற பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் இல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்றவை போன்ற குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றன. இவற்றின் பின்னணியிலே பல்வேறுபட்ட முகவர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடுகளிலே வாழ்கின்ற ஒரு சில முகவர்கள் இவருக்கு பணம் அனுப்பி இருக்கிறார்கள். மிகுந்த பெருந்தொகையான பணங்கள் இவர்களது கணக்கின் மூலம் பிஓசி அக்கவுண்டுக்கு அந்த பணங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன. இப்பொழுது பிஓசியின் தலைமை காரியாலயத்திலிருந்து முழு கணக்கு விவரமும் கோரப்பட்டு இருக்கிறது. எவ்வளவு காசு வங்கியில் இருக்கிறது, எவ்வளவு காசு எங்கிருந்து வந்திருக்கின்றது போன்ற விவரங்கள் எல்லாம் இப்பொழுது தலைமை பீடத்திலிருந்து கோரப்பட்டு இருக்கிறது. அவையெல்லாம் வந்த பிற்பாடுதான் இவருக்கு என்ன நடைமுறை வரப்போகிறது என்பது தொடர்பாக அறியக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக பார்த்து கொண்டால், சேரிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒன்றை நீங்கள் பதிவு செய்து அவற்றின் மூலம் உதவிகளை வழங்கினால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும். பதிவு செய்யாமல் எழுந்த மானத்திலே நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அவற்றை வழங்குவது ஒரு குற்றமாக கருதப்பட்டு பெருந்தொகையான பணம் இவரது வங்கியில் கணக்கிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு இருக்கிறது. 19ஆம் தேதி தான் இது தொடர்பான மேலதிக விவரங்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இவர் தொடர்ந்தும் சிறையிலே இருப்பாரா அல்லது இவருக்கு பிணை வழங்கப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே வேளையில் இவரது சொத்துக்கள் முடக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அளவுக்கு மீறிய வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை இவர் சேர்த்தமையினால் இவரது சொத்துக்களும் முடக்குவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. இதே வேளையில் இவருக்கு சார்பாக செயற்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு சில வெளிநாட்டு முகவர்கள் இவரிடமிருந்து கமிஷன் பெற்றதாக சொல்லப்படுகிறது. அந்த வெளிநாட்டிலே வாழ்ந்து வருகின்ற முகவர்களுக்கு அவர்களது பெயர் விவரங்கள் எல்லாம் இப்பொழுது திரட்டப்பட்டு வருவதாகவும், அந்த பெயர் விவரங்களின் அடிப்படையில் இவர்களுக்கு இலங்கைக்கு வருவதற்குரிய பயண அனுமதி ரத்தும் வழங்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது எப்படியோ 19ஆம் தேதி வரை பொறுத்திருங்கள். மேலதிக தகவல்கள் வருகின்ற வேளையில் அவற்றை உங்களுக்கு தந்து கொள்கிறேன். சரி உறவுகளே, அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு முன்னை நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வழங்கிய ஒரு பேட்டி நீங்கள் எல்லோருமே பார்த்திருப்பீர்கள். அதை அவற்றிலே பேசப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது இந்த பட்டலந்த முகாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த முகாம். பலருக்கு இந்த முகாம் எங்கிருந்தது, ஏன் இருந்தது என்பது தெரியாமல் இருக்கலாம். அவற்றுக்கு பிற்பாடு பிறந்தவர்களாகவும் ஒரு சிலர் இருப்பார்கள். 1985க்கு பிற்பட்ட காலத்தில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட இளைஞர் யுவதிகள் கடத்தி செல்லப்பட்டு இந்த முகாமிலே அடைக்கப்பட்டார்கள், சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஜேவிபியின் கிளர்ச்சியின் போது அந்த கிளர்ச்சியில் ஈடுபட்டார்கள் என்று அந்த ஜேவிபியை அடக்குமுகமாக பல்வேறுபட்ட இளைஞர்கள் அந்த நேரத்திலே கைது செய்யப்பட்டு இந்த முகாமிலே பல்வேறுபட்ட தண்டனைகள் வழங்கப்பட்டு அவர்கள் வீதிகளிலே உயிரோடு போட்டு கொளுத்தப்பட்ட சம்பவங்களும் உயிரோடு புதைக்கப்பட்ட சம்பவங்கள் பலவும் இந்த நாட்டிலே நடைபெற்றிருக்கின்றது. அது பலருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். பட்டலந்த முகாம் என சொல்லப்படுவது இந்த ரணில் விக்ரமசிங்காவின் தலைமையிலே இயக்கப்பட்ட ஒரு சித்திரவதை முகாமாக இருக்கிறது. பல இளைஞர் யுவதிகள் காணாமல் போனமைக்கும் கொலை செய்யப்பட்டமைக்கும் இந்த பட்டலந்த முகாமே ஒரு காரணமாக இருந்து வந்திருக்கிறது. அதாவது தெற்கிலே இயங்கி வந்த பல்வேறுபட்ட அரசுக்கு எதிரான இளைஞர் யுவதிகள், அதுவும் சிங்கள மொழி பேசுகின்ற சகோதரர்கள் பலர் காணாமல் போனமைக்கு காரணமாக இந்த முகாம் அமைந்திருந்தது. இதன் மீதான ஒரு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று 1995ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த அப்போது ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா குமாரதுங்கா அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த அறிக்கையானது 1997ஆம் ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் அந்த அறிக்கை சட்டமா அதிபரின் கைக்கும் வரவில்லை, நாடாளுமன்றத்துக்கும் அது கொடுக்கப்படவில்லை. அப்படியாக அந்த அறிக்கையை வைத்து தேர்தலுக்கு அவை பாவிக்கப்பட்டுள்ளன. தேர்தலிலே இந்த பட்டலந்த முகாமின் விசாரணைகள் இடம்பெறும், இந்த பட்டலந்த முகாம் தொடர்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி சொல்லி சொல்லியே அது நகர்த்தப்பட்டு இன்று வரைக்கும் அந்த அறிக்கை நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படவும் இல்லை, சட்டமா அதிபரின் கைகளுக்கும் போகவில்லை. 750 பிரதிகள் அடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த அறிக்கை அப்படியே தூசிபடிய வைக்கப்பட்டு இருந்தது. கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அல் ஜசீராவிலே இடம்பெற்ற அந்த நேர்காணலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிடம் மிக காரசாரமாக அந்த கேள்வி கேட்கப்பட்டது. எங்கே அந்த அறிக்கை என்று கேட்கப்பட்ட வேளையில், அதாவது அரசியலிலே ஒரு நரி என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்கா, அரசியல் ஞானம் மிக்கவர், விடுதலை புலிகளை இரண்டாக உடைத்தவர் என்ற பெருமைக்குரிய இந்த ரணில் விக்ரமசிங்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசியல் நரி அந்த இடத்திலே மாட்டுப்பட்டு கொண்டது. அவர் தனது வாயில் வந்தவற்றை எல்லாம் உளரத் துவங்கிவிட்டார். அப்படி அவர் உளறி கொட்டிய ஒரு விடயம்தான் அது நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு இருக்கிறது என்று. நாடாளுமன்றத்திலே அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் அது சட்டமா அதிபரின் கைகளுக்கு வந்து அதற்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கும். ஆனால் இன்று வரை அது சமர்ப்பிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவினால் இந்த அறிக்கையானது பாராளுமன்றத்திலே இன்றைய தினம் கையளிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த அறிக்கையில் பல்வேறுபட்ட குற்றச் செயல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் இதிலே நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது இறந்தவர்களது உறவினர்கள் போன்றவர்களிடம் சாட்சியங்கள் சேகரிக்கப்பட்டு அந்த அறிக்கையிலே அவையெல்லாம் உள்ளடக்கப்பட்டு இருக்கின்றன. இதிலே ரணில் விக்ரமசிங்காவும் சாட்சியம் அளித்திருக்கிறார். கம்பஹா மாவட்டத்திலே அமைந்திருந்த இந்த சித்திரவதை கூடத்திலே 2/1 என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்டிடத்திலே தான் இத்தனை கொடூரங்களும் நடைபெற்று இருக்கின்றன. அதாவது JVP கிளர்ச்சியில் ஏற்பட்ட இளைஞர்களும் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே அரசுக்கு எதிராக செயற்பட்ட சந்தேகத்தின் பேரில் கொழும்பு பகுதியிலே கைது செய்யப்பட்ட பல இளைஞர்களும் இந்த முகாமுக்கு கொண்டு வரப்பட்டு இங்கே வைத்து சித்திரவதைகள் செய்யப்பட்டு அவர்கள் மீது சொல்லொணா துன்பங்கள் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் சிலர் உயிரோடு எரிக்கப்பட்டார்கள், சிலர் அங்கு வைத்து தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டு கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த தகவல்கள் எல்லாம் வெளிவருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற வின்சென்ட் பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்காவின் வீட்டு பணியாள் வெளிவந்து இவ்வளவு உண்மைகளையும் அவர் அந்த அறிக்கையிலே போட்டுடைத்திருந்தார். அந்த அறிக்கைக்கு அவர் முகம் கொடுத்து 2 நாட்களின் பிற்பாடு அவர் மர்மமான முறையிலே இறந்து போயிருந்தார். அவரது இறப்பு தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கேள்விகள் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. இவை இப்படி இருக்கின்ற வேளையில் தனியே இந்த கொலைகள் மட்டும்தானா இலங்கையில் இடம்பெற்றது, இந்த ஒரு இடம் மட்டும்தானா இலங்கையில் இடம்பெற்றது என்றால் வடக்கு கிழக்கிலே பல சித்திரவதை முகாம்கள் இடம்பெற்றிருக்கின்றன. கொழும்பு பகுதியிலே பல்வேறுபட்ட சித்திரவதை முகாம்கள் இயங்கி இருக்கின்றன. அவை தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். யாழ்ப்பாணத்திலே பல இளைஞர்கள் இரவோடு இரவாக வெள்ளை வானிலே கடத்தப்பட்டு அவர்களும் காணாமல் போயிருக்கிறார்கள். முற்றுமுழுதாக இராணுவ மயப்படுத்தப்பட்ட இராணுவத்தின் பாதுகாப்பு இருந்த ஒரு பகுதிகளிலிருந்து பல்வேறுபட்ட இளைஞர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். பல்வேறுபட்ட தங்கள் உறவினர்களை கொண்டு வந்து இராணுவத்தினரிடம் கையளித்தவர்கள் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே வேளையில் பல்வேறுபட்ட புதைகுழிகள், மனித எச்சங்கள் என்பன கண்டுபிடிக்கப்பட்ட பல பகுதிகள் அடையாளம் காணப்பட்டு இருக்கின்றன. அவை எல்லாம் தோண்டி எடுக்கப்பட்டு அவற்றின் மூலமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி பல்வேறுபட்ட தகவல்கள் இப்பொழுது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இன்றைய தினம் இந்த அமைச்சரவையிலே அளித்திருக்கின்ற இந்த அறிக்கையின்படி இவை விசாரிக்கப்பட்டு பெரும்பாலும் இதன் மூலமாக ரணில் விக்ரமசிங்கா தண்டிக்கப்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாகவே அரசியல் ஆர்வலர்கள் தெரிவித்து இருக்கிறார்கள். எது எப்படியோ காலம் கசிந்து வருகின்ற வேளையில் எல்லாமே நன்மையாக முடியுமா, அல்லது இந்த மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச ஆகியோர்களை சிறை வைப்பேன் என்று கூறிக்கொண்டு பதவிக்கு வந்திருக்கின்ற இந்த அனுர குமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கம் இப்பொழுது கடந்து வந்த இந்த நாட்களில் எவரையும் கைது செய்யவில்லை, எந்த ஊழல்களையும் கண்டுபிடிக்கவில்லை. அதே போன்று இதுவும் தட்டி கழித்து இப்படியே கடந்து செல்ல போகிறதா என்பதை காலம் வரும் வரை பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது உறவுகளே, மற்றும் ஒரு காலையில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.